அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. யாருக்கெல்லாம் கடன் பிரச்சனை இருக்குதோ அவங்கெல்லாம் கடன் பிரச்சனையிலேருந்து முழுவதும் மீண்டு வருவதற்கான ஒரு சின்ன பரிகாரத்தை குறித்தும் இந்த பதிவில் வந்துட்டு நான் சொல்ல போகிறேன். அதே போல் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் டேவாக இருக்கிறதுனால பண வரவிற்குண்டான பரிகாரம் குறித்தும் சொல்ல போகிறேன். இன்னைக்கு அப்படி என்ன விசேஷம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு டிசம்பர் மாதத்தின் 11ஆம் தேதி, கார்த்திகை மாதத்தின் 26ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் அவரை அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை கூடுதல் சிறப்பு சேர்க்கும் விதமா பெருமாளுக்கு உரிய ஏகாதசி திதியும் இன்னைக்கு இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா பெருமாள் வழிபாட்டுக்குரிய கிழமையிலேயே இந்த ஏகாதசி திதி இருக்கிறது சிறப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஏகாதசி திதிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 11வது திதி தான். அது கரெக்டாக நமக்கு இந்த டிசம்பர் மாதம் 11லயே வந்திருக்கிறது ரொம்ப சிறப்பு. இதில் 11 11 அதாவது 1111 அப்படிங்கிற சேர்க்கை வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த 1111 அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இதை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு முன்னேறக்கூடிய பவரை வந்து கொடுக்கக்கூடியது. அதாவது தலைமை பண்பு, லீடர்ஷிப், டெவலப்மெண்ட் அந்த மாதிரி ஒரு ப்ராசஸை வந்து கொடுக்கக்கூடியது. ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த 1111 பற்றின சிறப்புகள் குறித்து தனி ஒரு பதிவாகவே வந்து போட்டிருக்கிறேன். மேலும் போன முறை பார்த்தீங்கன்னா நமக்கு தேய்பிறை ஏகாதசி திதியும் இதே சேர்க்கையில தான் வந்துச்சு. அதுலேயும் இதை பற்றின விரிவான விளக்கங்கள் எல்லாம் வந்து கொடுத்துருப்பேன். இப்போ இந்த சிறப்பு ஒன்று இருக்கா, இது கூடவே நமக்கு பிரபஞ்சத்தின் பேராற்றல் மிகுந்த அபரிமிதமான பணவரவு ஈர்த்து கொடுக்கக்கூடிய 8 8ங்கிற சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு அமைஞ்சிருக்குது. அது எப்படி இங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கார்த்திகை மாதத்தின் 26ஆம் தேதி, இதனுடைய கூட்டுத்தொகை அப்படின்னு பார்க்கும்போது 8. அடுத்து இந்த வருடமானது 2024வது வருடம், இதனுடைய கூட்டுத்தொகை அப்படின்னு பார்க்கும்போது 8. பிரபஞ்ச பேராற்றல் விதிப்படி ஒரு நம்பர் 2 முறையோ அல்லது அதற்கு மேலே வந்துச்சு அப்படின்னா அந்த டேவை வந்து நம்ம பவர்ஃபுல் டே, ஏஞ்சல் டே அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம். அது இந்த 8ங்கிற எண் பார்த்தீங்கன்னா அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான நம்பர். இது குறித்தும் நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு எல்லாமே வந்துட்டு தெரியும். அப்போ இத்தனை சேர்க்கையும் நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் நம்மளுடைய கடன் பிரச்சனையை ஈஸியாக தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேரமும் வந்து இருக்குது. இது குறித்து நேற்று இரவு ஒரு பதிவில் வந்து சொல்லியிருந்தேன், அது எந்த டைம் வரும், எந்த மாதிரி பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறது. அது ஒரு 8 மணி டைமில் போட்டிருந்தேன், அதை நீங்கள் பார்க்காம கூட மிஸ் பண்ணியிருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி பரவாயில்ல, டைம் கிடைக்கிறவங்க அந்த வீடியோ வந்து பாருங்கள், அதில் டீட்டெயில்டாக வந்து சொல்லியிருப்பேன். இந்த வீடியோவில் அது எந்த டைம் வருதுன்னு மட்டும் நான் சொல்லிடுறேன். நான் சொல்கிற டைமில் நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்குனீங்களோ அவங்கக்கிட்ட நேரில் போயிட்டோ இல்லை மொபைல் டிரான்சாக்ஷன், ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலமாகவோ நீங்கள் பணத்தை வந்து திருப்பி கொடுங்க.
அப்படி ரெண்டுமே முடியலை அப்படிங்கும்போது தனியாக ஒரு கவர்லேயோ பர்ஸ்லேயோ அவங்களோட பேரை எழுதி ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை எடுத்து வச்சுட்டு நீங்கள் என்னைக்கு அவங்கள சந்திக்கிறீங்களோ அந்த சமயத்தில் நீங்கள் அந்த பணத்தை வந்து திருப்பி கொடுத்துடுங்க. ஏற்கனவே மைத்திர முகூர்த்த நேரம் ஃபாலோ பண்ணுறவங்க நான் சொல்கிற டைமில் மேலும் ஒரு 10 ரூபாயோ 20 ரூபாயோ அந்த பழைய கவர்லேயே வந்துட்டு போட்டு வச்சுடுங்க. சரி, இன்னைக்கு அந்த டைமிங் எப்போ வருது அப்படிங்கிறத வந்து சொல்லிடுறேன். இன்று மதியம் 2 மணி 8 நிமிடங்கள் அப்படிங்கும்போது இந்த மைத்திர முகூர்த்த நேரம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 மணி 55 நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. இந்த டைமை தான் நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு நான் சொன்னதையெல்லாம் வந்துட்டு ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சரி, இப்போ பணவரவிற்குண்டான பரிகாரம் குறித்து பார்த்துடலாம். இன்றைக்கி 11 11 சேர்க்கை இருக்கிறதுனாலையும் 8 8 சேர்க்கை இருக்கிறதுனாலையும் இது வந்து வளர்பிறை ஏகாதசி திதியாக இருக்கிறதுனாலையும் நாம் இப்போ செய்ய போகிற பரிகாரத்தை செய்யும்போது அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். வீட்டில் பணம் இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை வரவே வராது. நல்ல ஒரு பணப்புழக்கம் இருக்கிறத கண்கூடாவே வந்து பார்க்க முடியும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இதை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண கஷ்டம் நீங்கணும், கையில் தாராளமாக பணம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும், வீட்டில் செல்வம் குறையாமல் இருக்கணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இதை வந்துட்டு செய்யலாங்க. மேலும் இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் பெண்கள் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். எந்த டைமில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏகாதசி திதியானது இன்று நள்ளிரவு அப்படிங்கும்போதே வந்து தொடங்கிடுச்சு. எப்போ வரைக்கும் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்று இரவு 10 மணி 54 நிமிடங்கள் அப்படிங்கிற வரைக்கும் இருக்குது. நீங்கள் வந்து இரவு 10 மணிக்குள்ளர இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இன்னும் பர்ஃபெக்டான டைம் சொல்லணும்னா புதன் ஹோரையில் செய்யறது சிறப்பு. புதன் ஹோரைங்கிறது காலையில் 6 to 7 அது முடிஞ்சிருக்கும். மதியம் 1 to 2 வரும். அடுத்து இரவு 8 to 9 வரும். இந்த 3 நேரங்கள்லேயும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்படி பண்ண முடியல அப்படிங்கும்போது நான் சொன்ன மாதிரி இரவு 10 மணிக்குள்ளர இந்த பரிகாரத்தை செஞ்சிருங்க. இல்லைன்னா 11 மணி அப்படிங்கிறதுக்குள்ளே செஞ்சீங்கனாலும் ஓகே தான். ஏன்னா இன்னைக்கு 11 11 சேர்க்கை இருக்கிறதுனால அந்த டைமில் கூட நீங்கள் வந்துட்டு செய்யலாம். ஸோ இது செய்யறதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது பெருமாளுக்கு ரொம்பவும் பிடித்தமான ஒரு பொருளாகவும் பார்க்கப்பட்டு வருது. அதே போல் மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமான பொருளாகவும் பார்க்கப்பட்டு வருது. தாந்திரீக பரிகாரத்தின்படியும் லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு படியும் ஏலக்காய் அப்படிங்கிறது பண வரவை அபரிமிதமாக ஈர்க்கக்கூடிய சக்தி கொண்டது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இதனுடைய நறுமணமே மகாலட்சுமி தாயாரை வந்து ஈர்க்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. இது எங்கே வைக்கிறோமோ, அதாவது நகையோட வச்சா நகை சேரும், பணத்தோட வச்சா பணம் சேரும் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. இதை வந்து விதைகள் தெரியாமல் நல்லதாக ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் எழுதுறதுக்கு பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா சிவப்பு நிறத்தில் வரக்கூடிய பேனாவையும் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த 2 கலர் தவிர வேறு எதையும் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. க்ரீன் கலர் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா பச்சை நிறங்கிறது பணவரவுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் குபேரருக்குரிய நிறம்னு பார்க்கும்போதும் பச்சை நிறம் தான். இன்றைய நாளான புதன் பகவானுக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போது பச்சை நிறம் தான். அதனால் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு 5 ரூபாய் நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. இந்த 5 ரூபாய்ங்கிறதும் நல்ல ஒரு பண வரவை ஈர்த்து கொடுக்குங்க. மேலும் புதன் பகவானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போதும் 5 தான், குபேரருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போதும் 5 தான். அதனால் இதை வந்து எடுத்துக்கோங்க. முதல்ல இந்த காசை சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த 2 பொருளையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு அந்த எடுத்து வச்சோம் இல்லையா காசு, இந்த காசினுடைய ஒரு பக்கத்தில் நீங்கள் இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முடிவில்லாத பண வரவை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. மேலும் வந்து எப்போல்லாம் 8 8 சேர்க்கை வருதோ அப்போல்லாம் இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து நான் யூஸ் பண்ண சொல்லுவேன். அதனால் நீங்கள் இது வந்து போட்டுக்கோங்க. இந்த 5 ரூபாயினுடைய மறுபுறம் திருப்பி 808 அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா அபரிமிதமான பண வரவை ஈர்த்து கொடுக்கும். அடுத்து இந்த ஏலக்காய் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஏலக்காயிலையும் இப்போ நான் சொன்ன இதே 2 சிம்பிளை நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. ஒரு பக்கம் வந்து இன்ஃபினிட்டி சிம்பிள், ஒரு பக்கம் திருப்பி 808 அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்ததாக இதை வந்து எனர்ஜைஸ் பண்ணணும். இப்போ உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. லெஃப்ட் ஹேண்டில் வச்சுட்டு நல்லா வந்து கண்களை மூடி I am a money magnet அப்படிங்கிற பவர்ஃபுல்லான மணி அஃபர்மேஷனை வந்து சொல்லுங்கள். இல்லைன்னா என்னிடம் நிறைய பணம் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். அதாவது உங்கள் பண கஷ்டம் நீங்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து பணம் சேரணும் இல்லையா, ஆல்ரெடி அந்த பணம் உங்ககிட்ட சேர்ந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து கற்பனை பண்ணணும். பர்ஸில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும் பீரோவில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும் இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். இதை நல்லா எனர்ஜி ஆக்கிட்டு அதன் பிறகு நீங்கள் இந்த ஏலக்காயும் இந்த 5 ரூபாய் நாணயத்தையும் கொண்டு போயிட்டு உங்கள் வீட்டில் வெந்தயம் போட்டு வைப்பீங்க இல்லையா, அது சின்ன கிண்ணமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பெரிய டப்பாவில் மூடியோட வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் சரி, அந்த வெந்தய டப்பாக்குள்ளே இந்த காசையும் இந்த ஏலக்காயும் வந்துட்டு நீங்கள் மறைச்சி வச்சுருங்க. அதாவது நல்லா உள்ளே போட்டு வச்சுருங்க. எப்போதுமே இந்த வெந்தயத்துக்குள்ளார 5 ரூபாய் அப்படிங்கிறது இருக்கிறது நல்ல ஒரு பண வரவை ஈர்த்து தரும். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த வெந்தய டப்பாவில் 5 ரூபாய் வைக்கிறது குறித்து நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். மேலும் இந்த வெந்தயம் அப்படிங்கிறது புதன் பகவானுக்கு உரிய ஒரு தானியம். மகாலட்சுமி தாயாருக்கு இதனுடைய நறுமணம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் அவங்களுக்குரிய இந்த ஏலக்காயை அவங்களுக்கு பிரியமான இந்த வெந்தய டப்பாக்குள்ளே நம்ம வச்சிருக்கிறோம். இது வந்து அப்படியே வந்து இருக்கட்டும், எத்தனை மாதம் வேணாலும் இருக்கட்டும், ஒரு 6 மாதம் வரைக்கும் கூட அப்படியே வந்து இருக்கட்டும். 6 மாதங்களுக்கு பிறகு இந்த ஏலக்காயை நீங்கள் எங்கேயோ கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இந்த 5 ரூபாய் வந்துட்டு நீங்கள் அப்படியே ரெகுலராக எப்போதுமே வந்துட்டு அந்த வெந்தய டப்பாவில் இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. தீரும் போதெல்லாம் மறுபடியும் மேலே மேலே நீங்கள் வெந்தயம் வாங்கி கொட்டிக்கலாம். ஏன்னா வெந்தயம் வந்து வீட்டில் இல்லைங்காமல் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும். அதனால் குறையும் போதெல்லாம் வாங்கி வாங்கி போட்டு வச்சுருங்க. இந்த சிம்பிளான பரிகாரத்தை இன்றைக்கி எல்லாருமே இரவு 10 மணிக்குள்ளே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.